அன்பார்ந்த ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குருவோட அதிசார பெயர்ச்சி. இந்த குருவோட அதிசார பெயர்ச்சியில முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு வந்து உச்சமாகிறார். 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் குரு உச்சமாகிறார். இப்போ இந்த நேரத்துல அடுத்து வரக்கூடிய 40 டேஸ், 40 நாட்கள் நம்ம கையில இருக்கு. அந்த 40 நாட்கள்ல ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு குறிப்பிட்ட விஷயம் லக்கால நடக்கும். அது என்ன லக்கால நடக்கும் அப்படின்னா, நம்ம அதுல முயற்சி பண்ணிட்டு இருப்போம், ஆனா சில தடைகளால அது வந்து நின்று போயிருக்கும். இப்போ இந்த 40 டேஸ் நீங்க அதை ட்ரை பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஒரு கை வந்து தூக்கி கொடுக்கும். அது யாருன்னா குரு. சரியா? அப்போ எந்த விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத முழுமையா வீடியோவை பாருங்க. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, குரு வந்து மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு தான் பயிற்சி ஆகிறார். குரு அங்கதான் உங்க இடத்துலதான் வந்து உச்சமாகிறார். அப்ப பாக்கியம் உங்க பக்கம்தான், மொத்த ஃபோக்கஸும் உங்க பக்கம்தான் திரும்புது. இப்போ இதுல மொதல் விஷயம் என்னன்னா, குடும்ப சந்தோஷம் அதிக அளவுல ஒற்றுமையாக போகுது. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர போறாங்க. டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டு திருப்பியும் ஒன்னா சேர்ந்து வாழ்றதுக்கு உண்டான காலகட்டம். அப்புறம் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காதலர்களுக்கு திருப்பியும் வந்து சேர்ந்து, இல்லை இனிமே நம்ம செய்த தவறுகள்லாம் இனிமே நடக்காம பார்த்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் காதலர்களுக்கு இடையே மலரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரம். வேலையில உங்களை மட்டும் தனியா ஃபோக்கஸ் பண்ணி, உங்களுக்கு தெரியும் இது இத்தனை நாள் வரைக்கும் நான் போட்ட எஃபர்ட் வெளியில தெரியல அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்துல நீங்க போடக்கூடிய எஃபர்ட் ஆனது வெளியில தெரிய ஆரம்பிக்கும். நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இடத்துல வந்து எனக்கு மார்க்கெட்டிங் சரியா இல்லை, என்னோட கடை வந்து வெளியில தெரியல, இந்த ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்க கடை வெளியில தெரிய ஆரம்பிக்கும். மார்க்கெட்டிங் நல்லா ஆகி சேல்ஸ் அதிக அளவுக்கு ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மியாகும். உடம்புல ஹெல்தியான மாற்றங்கள் ஏற்படும். உடல் நல்ல தேற்றம் அடையும். நல்ல தூக்கம் வரும். தூக்கம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தூக்கம் நல்லா வரும், பயன்படுத்திக்கங்க. சரியா?
இந்த ஒரு விஷயம் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்னது அப்படின்னா, உங்களுடைய உடம்பு. இந்த காலகட்டத்துல உங்களோட உடம்பானது நோயிற்றிருக்கிறது முழுசா குணமடைஞ்சு உங்களுடைய பழைய ஒரு புத்துணர்ச்சியும் பழைய ஒரு தெளிவும் இந்த இடத்துல கிடைக்க போகுது. என்ன வேலை, பிஸ்னஸ்ஸு, அடுத்தது ஏதாவது சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்தா என்ன உடம்புன்னு சொல்றீங்கல்ல. இந்த குரு அதிசார பயிற்சியின் மூலமா உங்களுக்கு வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய உடம்பு. அது இப்போ என்ஹான்ஸ் ஆக போகுது. அப்போ நீங்க இந்த தூக்கம் வராம இருந்து ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்க எல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல தூக்கம் வரும், முகப்பொலிவு ஏற்படும், தேஜஸ் ஏற்படும், உடம்புல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், நல்லா உடம்பு வலுவடையும். இந்த காலகட்டத்துல இந்த 40 நாட்கள் அதிசார பயிற்சியில உங்களோட உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க, அதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எப்போதுமே ஒரு பிரேக் எடுத்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டு திருப்பியும் ஓடணும் இல்லையா? அப்போ இந்த நேரம் இது உங்களுது. இந்த 40 நாள் வந்து நீங்க ஒரு பிரேக் எடுத்து சரி பண்ணிட்டு திருப்பியும் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்குறதுக்கு நீங்க போங்க, சரியா? ஓகே, அப்போ உடம்புல கவனத்தை செலுத்துங்க. அதுவும் இல்லாம அடுத்தது இது மூலியமா இன்னொன்னு ஒரு பயன் என்ன அப்படின்னா, வேலை செய்யற இடத்துல நீங்க தனியா தெரிய போகிறீங்க, உங்களுடைய செயல் தனியா தெரிய போகிறது. நன்றி.